வணக்கம். இன்று நமது அலுவலகத்திற்கு வந்திருந்த வாடிக்கையாளர்கள் கொடுத்த jadagam இந்த இரண்டும். இதில் அவர்களுடைய கேள்வி என்னவென்றால், பொருத்தம் பார்க்க சென்றோம், அங்கே அவர்கள் கூறிய பதில், இருவருக்கும் தசா சந்தி வருமே, அந்த காலங்களில் என்ன பிரச்சனை நிகழும், இந்த மாதிரி தசா சந்தி வந்தால் திருமணம் பொருத்தங்கள் செய்யலாமா, திருமணம் செய்யலாமா என்ற வினாக்களை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். உண்மையில் தசா சந்தி என்றால் என்ன என்பதை நாம் இங்கு கொஞ்சம் எடுத்துக்காட்டுடன் விளக்குவதற்காக இந்த போர்டுக்கு வந்திருக்கிறேன். பொருத்த விஷயத்தில் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறேன். இந்த ஜாதக பொருத்தம் என்பது நாம் ஒருவருடைய ஜாதகத்தின் எதிர்கால பலன்களை அறிந்து கொள்வதில் மட்டுமே இருக்கின்றது. மற்றபடி தீய ஜாதகத்துக்கு ஒரு நல்ல ஜாதகத்தையோ அல்லது இரண்டு நல்ல ஜாதகத்தையோ இணைக்க முடியுமே தவிர, ரொம்பவும் கெட்டுப்போன இரண்டு ஜாதகங்களை இணைப்பதனால் அவர்களுடைய இல்லற வாழ்வு அவ்வளவு சிறப்பாக அமையாது என்று நிறைய ஆய்வுகளும் செய்திருக்கிறோம். நிறைய விஷயங்களில் நீங்களும் கண்கூடாக பார்க்கலாம். இருந்த போதிலும் தற்பொழுது உள்ள பிரச்சனை இந்த தசா சந்திப்பு என்பது வருகிறது என்கிறார்கள். இது பெண் jadagam. மிதுன லக்னம், லக்னத்தில் புதன் செவ்வாய், 4இல் கேது, 6இல் சனி, 8இல் சந்திரன், 10இல் குரு ராகு, 12இல் சுக்கிரன் சூரியன். ராசி kattam, நவாம்ச kattam போடவில்லை, மற்ற கட்டங்கள் போடவில்லை. ஒரு ஜாதகத்துக்கு ராசி சக்கரமே பிரதானம் என்பதால் அதை மட்டும் எடுத்திருக்கிறேன். மற்றவை அனைத்துமே வர்க்க மேன்மைக்காக பார்க்கக்கூடிய விஷயங்கள். அது நவாம்சமாக இருந்தாலும் சரி, திரைகாணம், சப்தமாம்சம், துவா தசாம்சம், தசாம்சம், காலாங்கிசம் என்று சொல்லக்கூடிய தச வர்க்கங்களையும் பார்க்கலாம். இருந்தும் இவர்களுக்கு ராகு திசை இந்த பெண்ணுக்கு 24/1/2019 வரை நடைபெறும். இந்த பெண்ணுக்கு ராகு 10ஆம் பாவத்தில் இருக்கிறது. பாவ ரீதியாக 10இல் இருக்கிறது. 10இல் இருக்கக்கூடிய குருவுடன் சம்பந்தப்பட்டு திசையை நடத்தி கொண்டிருக்கிறது.
இது ஆண் jadagam. ஆண் ஜாதகர் சிம்ம லக்னத்தில் பிறந்திருக்கிறார். அவருக்கு லக்னத்தில் சூரியன், செவ்வாய், புதன், 3இல் சனி கேது, 6இல் குரு, 9இல் ராகு சந்திரன், 12இல் சுக்கிரன். இவருக்கு தற்பொழுது நடக்கக்கூடிய செவ்வாய் திசை 7/5/2016 வரை செவ்வாய் திசை. அதற்கு பின் இவருக்கு 18 ஆண்டுகள் ராகு திசை. இந்த தசாசந்தி என்றால் 2016இலிருந்து 2019 வரைக்கும் ரெண்டு பேருக்கும் ஒரே ராகு திசை நடக்கும். எனவே இது தசாசந்தி. இதில் திருமணம் செய்தால் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அதனால் இதில் திருமணம் செய்வதை தவிர்க்க வேண்டும் என்று அறிவுரை கூறியதாக, ஜோதிடர்கள் அறிவுரை கூறியதாக இந்த வாடிக்கையாளர்கள் என்னிடம் சொன்னார்கள். முதலில் ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். jothidam என்பது கோள்களின் செயல்கள் பாவக ரீதியாக இணைத்து பாவக காரகத்தையும் கோளின் காரகத்தையும் இணைத்து சொல்லக்கூடிய பலன்களாகத்தான் ஜோதிட ரீதியாக பலன்களை பார்க்க முடியும். எனும் பொழுது இருவருக்கும் ராகு திசை என்றால் இவருக்குள்ள ராகு திசை 10ஆம் பாவத்திலிருந்து தன்னுடைய திசையை நடத்தும். அவ்வாறு நடத்தும் போது அங்கு ஒரு 3 நட்சத்திரங்கள் இருக்கிறது, பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி என்று. அந்த 3 நட்சத்திர சாரங்கள் வாங்கி நடத்தும் பொழுது அதன் அடிப்படையில் அது நல்லது தீயது என்ற பலன்களை தருமே தவிர, இது பாவக ரீதியாக 10இல் இருப்பதால் கூடுமான வரை தொழில் ரீதியான அமைப்புகளில் தான் இந்த பெண்ணுக்கு ராகு திசையை நடத்தி கொண்டு வந்திருக்குமே தவிர வேறு ஒன்றும் இதில் ஒரு பெரிய ஒரு சிக்கலான ராகு திசையாக இந்த திசை இருக்க. இந்த 6இல் இருக்கக்கூடிய சனியை வாங்கியிருந்தாலும், சாரம் வாங்கியிருந்தாலும், இந்த லக்னத்தில் இருக்கக்கூடிய புதன் சாரம் வாங்கியிருந்தாலும், அல்லது இந்த 10இல் இருக்கக்கூடிய குரு சாரமே வாங்கியிருந்தால், ஆனால் 10இல் இருக்க குரு சாரம் என்றால் ராகு வந்து 9ஆம் பாவத்துக்கு வந்துவிடும். எப்படி இருப்பினும் இந்த ராகுவால் எந்த தொந்தரவும் இந்த பெண் அனுபவிக்க போறது கிடையாது. இது ஒரு புறம். இவரை விடுத்து அங்கே பார்த்தோம் என்றால் அங்கு ராகு வந்து 9ஆம் பாவத்தில் இருக்கக்கூடியதாக இருக்கிறது. 9ஆம் பாவம் என்பது உங்க எல்லாருக்கும் நமக்கு தெரிந்தது. அது ஒரு பிரச்சனைக்குரிய இடம் இல்லை, அது ஒரு நல்ல ஸ்தானம். எனும் பொழுது இவருடைய ராகுக்கும் அவருடைய ராகுக்கும் திசை நடக்கும் பொழுது அவருக்கு ராகு திசை 9ஆம் பாவத்தை குறித்து 2016இலிருந்து அங்கிட்டு 18 ஆண்டுகள் தன்னுடைய திசையை 2034 வரைக்கும் அவர் நடத்தி கொண்டு போவார். அவரும் 9ஆம் பாவத்தில் இருக்கக்கூடியவர். அவர் எந்த தீங்கையும் தரப்போவது கிடையாது. இதுதான் ஜாதக பலன். இந்த இருவரையும் எடுத்து தனியாக நீங்க எடுத்துக்கொண்டு போனீர்கள் என்றால் ராகு திசை எவ்வாறு பலன் தரும் என்றால் அதை அப்படித்தான் சொல்ல முடியுமே தவிர, இந்த திசைக்கும் இந்த ராகு திசைக்கும் சந்தி, அதனால் பொருத்தம் செய்யக்கூடாது என்பது முற்றிலும் தவறான கருத்துங்க.
அப்படியெல்லாம் ஜோதிட சாஸ்திரத்தில் எங்கேயுமே எந்த ஒரு இடத்திலையுமே எழுதப்படவில்லை. எங்களுக்கு தெரிய பொருத்தங்கள் அந்த 36 பொருத்தங்கள் அது படிப்படியாக குறைந்து 10 5 ஆகி 5 2 எல்லாம் வந்து இப்பொழுது இருக்கிறது. அனைத்துக்கும் விதிவிலக்குகளை கொண்டு வந்து விட்டோம். எனும் பொழுது இந்த ஜாதக பொருத்தம் என்று ஒன்றை ஏற்படுத்தி அதற்கு சம்பந்தமே இல்லாத தசா சந்தி, தசா விடுதி, தயவு செய்து இதை ஜோதிடர்களும் மறுக்க வேண்டும். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மக்களும் இந்த மாதிரியான அமைப்புகளை மறுக்க வேண்டும். இவர் ஐடி கம்பெனியில் நல்ல ஒரு பதவியில் இருக்கிறார். இந்த பெண் MA English literature படித்து தயாராக இருக்கிறார். தன்னுடைய வாத்தியாருக்கு லெக்சரராக போவதற்கு தயாராக இருக்கிறார். எனும் பொழுது இந்த இரண்டு ஜாதகங்களை இணைக்கும் பொழுது இடையில் வருவது இந்த திசா சந்தி. ஜாதக ரீதியாக பொருத்தங்கள் இருக்கிறது, சரிங்க. அது மேசராசி, இது மகர ராசி, இது திருவோண நட்சத்திரம், அவர் வந்து பரணி நட்சத்திரம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, அசுபதி, பரணி, எட்டாவது நட்சத்திரம். பொருத்தங்கள் இருக்குங்க, செஞ்சுக்கோங்க. ராசி ரீதியாக மகர ராசி மேச ராசி ஒன்றை ஒன்று ஈர்க்கும். ஆனால் நட்பு ராசிகள் அல்ல, இருந்தாலும் பரவாயில்லை, செய்து கொள்ளுங்கள். இதுதான் வந்து விதிவிலக்காக சொல்ல முடியுமே தவிர இந்த திசா சந்தியினால் நீங்கள் திருமணம் செய்யாதீர்கள் என்று சொல்வது உண்மையில் ஒரு நல்ல ஜாதகத்தை ஒரு நல்ல ஜாதகம் திருமணம் செய்ய விடாமல் கெடுத்து விடுவது போல் உள்ளது. இந்த பெண்ணுக்கு 7ஆம் பாவாதிபதி 10இல், அவருக்கு 7ஆம் பாவாதிபதி 3இல் சனி உச்சமாக இருக்கிறார். எனும் பொழுது நடக்க வேண்டிய திருமணத்தை நடத்த விடாமல் சம்பந்தமே இல்லாத திசா சந்தி. என்னுடைய அனுபவத்தில் நான் கடந்த 30 வருடங்களில் இந்த மாதிரியான திசா சந்தி பொருத்தங்களை எல்லாம் நாங்கள் பார்த்ததே கிடையாது. அது தேவையும் இல்லை. ஒருவருக்கு தீய திசை நடக்கும் என்றால் அது 8ஆம் பாவத்தில் இருந்தால் அந்த திசை சரி இருக்காது. வந்தவரிடம் சொல்ல போறோம், சுமாரான திசையாக இருக்கும் எதிர்கால அமைப்பு, நீங்கள் அதை ஏற்றுக்கொள்வீர்களானால் தாராளமாக திருமணம் செய்து கொள்ளலாம். முடிஞ்சு போச்சு. பொண்ணு நல்லா இருக்கும், வசதி வாய்ப்புகள் உங்க எதிர்பார்த்த மாதிரி இருக்கு. திசை தானே, எத்தனை வருஷம் சார்? ஒரு 6 வருஷம் இருக்கு, 8 வருஷம் இருக்கு, அது எவ்வளவு காலம் இருக்கு அந்த காலத்தை சொல்ல போறோம். பரவாயில்லைங்க, எங்களுக்கு பொண்ணு சூப்பரா பிடிச்சிக்கிச்சுங்க, நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம். எத்தனையோ பேர் கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி மாப்பிள்ளைக்கு இந்த மாதிரி டைம் இருக்குங்க, கொஞ்சம் சுமாரா இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, பார்த்துக்கிறோங்க. எங்களை நாங்களும் தேடி தேடி ஓஞ்சி போச்சு, நல்ல மாப்பிள்ளை இவர் எல்லாம் விசாரிச்சிட்டோம், எங்களுக்கு மாப்பிள்ளை வந்தா போதும். இதை புரிய வைக்கணும். இந்த திசாசந்தின்னு சொல்லி கல்யாணம் பண்ணாம விட்டா என்ன ஆகும் நீங்க சொல்லுங்க. இந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளை எல்லாம் மிஸ் ஆகும், அந்த மனிதருக்கு நல்ல பொண்ணெல்லாம் மிஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். இப்படி பொருத்தம் பார்ப்பதெல்லாம் ஒரு அர்த்தமற்ற பொருத்தம்ங்க. இது உண்மையிலேயே தமிழகத்தின் தென்பகுதியிலோ அல்லது வடபகுதியிலோ தமிழகத்தில் இது உருவானதாக எனக்கு தெரியவில்லை. ஏன்னா தமிழ் புக்கில் எல்லாம் கிடையாது. இப்ப எழுதி கொண்டிருக்கக்கூடிய புதிய நூல்களில் வேணா இந்த மாதிரி எல்லாம் கண்டுபிடிச்சு எழுதுவாங்களே தவிர மறுக்க வேண்டும். உண்மையிலேயே இது மறுக்க வேண்டும். இது உண்மையில் ஜோதிட ரீதியாக ஜாதக ரீதியாக பொருத்த விஷயத்தில் இது ஒரு அனாவசிய செய்தி என்பதால் இதை வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்பதால் உதாரணத்துடன் சொல்லியிருக்கிறேன். 10ஆம் பாவத்தில் ராகு, 9ஆம் பாவத்தில் ராகு. 9இல் இருக்கக்கூடிய ராகு எந்த வகையிலும் தீமையை தருவதில்லை. 10இல் இருக்கக்கூடிய ராகும் எந்த வகையிலும் தீமையை தருவதில்லை. 6, 8, 12 இருந்தால் மட்டுமே அவர்கள் தீய பாவ செயல்களை வெளிப்படுத்துவார்கள் என்று கூறப்படுகிறது. எனும் பொழுது இங்கு ராகு நல்லா இருப்பதால் இந்த தசா சந்தியினால் எந்த ஒரு பிரச்சனையும் வரப்போவதில்லை. உண்மையில் தசா சந்தி என்பதே ஏற்புடைய விஷயமே இல்லைங்க. அதையெல்லாம் நம்ம கணக்கில் எடுத்துட்டு பார்க்கவே வேணாம். ஜாதக பொருத்தம் பார்க்க போறோம். நம்ம பொண்ணு வீடா இருக்கலாம், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுடைய ஜாதகத்தை மாப்பிள்ளை எப்படி இருக்காருங்க, அவருடைய எதிர்கால வாழ்வு எப்படி இருக்குங்க, நீங்க சொல்லக்கூடிய அந்த 10 பொருத்தங்கள் பொருந்துகிறதாங்க, ரைட்டுங்க. எதிர்கால வாழ்க்கை மாப்பிள்ளைக்கு நல்லா இருக்குல்ல, பொண்ணை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுவார்ல, பொண்ணு அவரை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிருமா, அதை மட்டும் பாருங்க. அது இந்த ராசி அதிபதிகள் மற்ற விஷயங்கள் தசா புத்திகள் அமைப்புகள் இருக்கக்கூடிய கோள்கள் நிலைகளை வச்சு நம்ம இந்த பொண்ணுக்கு இந்த பொண்ணு அட்ஜஸ்ட் பண்ணலாம், அவ்வளவுதான் சொல்ல முடியுங்க. பண்ணிட்டு போகணுமே தவிர தசா சந்தி தசா விடுதி என்பதால் இவர்களுக்கு திருமணம் செய்யக்கூடாது என்பது முற்றிலும் 100க்கு 100 மடங்கு அல்ல, 100க்கு 1,00,000 மடங்கு அது தவறான கருத்து. அந்த மாதிரி செய்வது ஜோதிட சாஸ்திரத்தில் எங்கும் கூறப்படவில்லை, எப்பொழுதும் கூறப்படவில்லை. தற்காலத்தில் இது கூறப்பட்டு வருகிறது. இதை முன்னரே நான் மறுக்கலாம். நான் சில பணிகாலங்களாக சில இடங்களில் இருந்ததால் மறுக்க முடியவில்லை. உதாரணமாக எடுத்தே மறுத்திருக்கிறேன். உண்மையில் என்னுடைய அட்ரஸ், அதோ என்னுடைய போன் நம்பர் மேலே எழுதியிருக்கிறேன். எவருக்கு விருப்பம் இருப்பினும் என்னிடம் போன் நம்பரில் தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதகங்கள் உங்களுடைய பிரச்சனைகளை கொடுங்கள். உண்மையில் நான் என்னவென்றே kattam போட்டே உங்களுக்காக விளக்கி சொல்கிறேன். என்னால் ஒருவருக்கு விளக்கம் என்பது பலருக்கு நன்மை அளிக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். நடக்கக்கூடிய திருமணத்தை நடக்க விடாமல் செய்து கொண்டிருப்பதால் உண்மையில் அது நடக்க வேண்டும் என்ற விருப்பத்தினால் இந்த கருத்தை நான் உங்களுக்கு உங்கள் முன் வைக்கிறேன். தயவு செய்து தசா சந்தி தசா விடுதி என்றெல்லாம் பார்க்காமல் jadagam நன்றாக இருக்கிறதா, ஒத்து போவார்களா, நன்றாக வாழ்க்கை நடத்துவார்களா, எதிர்கால அமைப்புகளில் நன்றாக இருக்கிறதா என்று பார்த்து திருமணம் செய்யும்படி மீண்டும் மீண்டும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நன்றி.